நீங்கள் யாரையாவது இது அவனோட பழக்க தோஷம்தான் அப்படின்னு அவனை அலட்சியப்படுத்திருக்கீங்களா? இல்லை இது அவனோட பொழப்பே அப்படித்தான் அப்படின்னு அவனுக்கு விட்டு கொடுத்துருக்கீங்களா? நீங்கள் செஞ்சிருந்தா ஒரு நிமிஷம் இது உங்களுக்கானது தான். ஒரு ஊரில் ஒருத்தர் இருந்தானா, அவன் தினம் தினம் ஒருத்தங்கிட்டையா போய் இன்னைக்கு நீங்கள் என்ன அடிச்சிங்க தானே, இன்னைக்கு நீங்கள் என்ன அடிச்சிங்க தானே அப்படின்னு கேட்பானா. அவங்களும் இல்லைன்னு சொன்னால் கூட விட மாட்டானா. அவங்கள வம்பு கிழுத்து நீங்கள் என்ன அடிச்சிங்க அப்படின்னு பிரச்சனை பண்ணுவானா. அவங்களும் தினம் தினம் இவனோட இதே பொழப்பா போச்சு அப்படின்னு அவனை இக்னோர் பண்ணிடுவாங்களாம் சில பேர். ஆனால் சில பேர் கோபப்பட்டு டென்ஷன் ஆகி பலாருன்னு அடிச்சிருவாங்களாம். இப்போ இந்த அடி வாங்கினவன் மற்றவங்களை பிரச்சனை உண்டாக்கி டென்ஷன் ஆக்கி அடியை வாங்கிக்கிட்டு இவன் அவங்க தான் என்ன அடிச்சிட்டாங்க அப்படின்னு பழியை தூக்கி அவங்க மேலே போட்டானா. இதை போல தான் தன்னுடைய வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளுக்கும் துன்பங்களுக்கும் ஏமாற்றங்களுக்கும் தாங்களே பொறுப்பாளியாக இருந்துக்கிட்டு அவங்களால தான் இது எனக்கு வந்துச்சு அப்படின்னு பழி போடுறவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. அவங்கள நாம் திருத்தவே முடியாது. நாம் தான் பார்த்து கவனமாக இருந்துக்கணும். சிந்தனை உங்கள் உள்ளத்தை தொட்டிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி.